நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் பிள்ளை சார் போட்ட ஒரு வீடியோவுக்கு வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வந்து ஒரு மேடம் ஒன்று மெசேஜ் பண்ணியிருக்காங்க, ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அதாவது என்னென்னா, மதிப்பிற்குரிய கார்த்திக் பிள்ளை சார் அவர்களுக்கு வணக்கம். என் பெயர் ஹாஜா. புதுச்சேரி காவல்துறையில் தலைமை காவலராக பணிபுரிந்து வருகிறேன். இனிமேலும் நமது நிறுவனம் மீது ஒரு புகார் கூட வரப்போவதில்லை. நமது உறுப்பினர் அனைவரும் தெளிவாக உள்ளனர். நாங்கள் கொடுக்கும் தகவல் ஒன்றே நமக்கு உறுப்பினர்களுக்கு போதுமானது. சோதனை இல்லாத சாதனை இல்லை. விரைவில் வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கம்பெனிலேருந்து ஒரு ஆடியோ, கம்பெனி உறுப்பினர்கள்லேருந்து ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த ஆடியோவை வந்து அடுத்து கண்டினியூவாக கேட்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நிறைய பேர் அவங்க ஸ்டோர் ஓனர்ஸ்க்கும் சரி, அவங்கவுங்க டீம் லீடர்ஸ்க்கும் நிறைய பேருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்குறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அசோக் சொன்ன மாதிரி நடக்குது, அசோக் மாதிரி நடக்குது, அப்போ கம்பெனி அவ்வளோதானா, கம்பெனி மூடிடுமா, மூடிடுவாங்களா இப்படின்ட்டு தான் நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க டவுட்டில் அப்ளையன்ஸ் கிட்ட. ஆனால் கம்பெனி அப்படி நடக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ ஏன்னு சொல்கிறோம்னா, இங்கே எல்லாமே நம்ம கரெக்டாக ஒரு ஃப்ளோவில் கரெக்டாக போயிட்டுருக்கு. இப்போ அசோக் நீ சொன்ன மாதிரி நடக்குது, அசோக் நீ சொன்ன மாதிரி நடக்குதுன்னு நிறைய பேர் சொல்லிட்டுருக்கீங்க. அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துறேன் என்னன்னு. ஏன்னா அவர் லாயர் படிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லிகிட்ருக்காரு, எல்லாத்துலேயும் போட்டுட்ருக்காரு. ஓகே ரைட், அவர் லாயர் படிச்சிருக்கிற வச்சுக்குவோம். இப்போது ஒரு கேஸோட இது எடுத்துக்கினா நம்ம கேஸோட தன்மையை பொறுத்து இந்த கேஸ் இப்படி விசாரிக்கணும்னு அவங்களுக்கு ஒரு ஃப்ளோ இருக்கும். ஸோ இந்த கேஸில் இதெல்லாம் இப்படிலாம் விசாரிக்கணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பு தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வகையில் நமக்கு வந்து இந்த கேஸுக்கு வந்து இப்படி தான் விசாரிக்கணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு சார்ட் லிஸ்ட், அதாவது சார்ட் லிஸ்ட் மீன்ஸ்னால் இவங்ககிட்ட இன்னெல்லாம் இருக்குது பேக்ரவுண்டில், இன்னெல்லாம் இருக்குது ஃபஸ்ட்டு அதை இது பண்ணுவாங்க. ஒன் பை ஒன்னாக விசாரிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நம்மக்கிட்ட myv three case எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அப்பு இருக்குது, அடுத்தது படாதஸ் வண்டி இருக்குது, ஆஃபீஸ் இருக்குது, பே ஆப் இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக விசாரிச்சுங்க. இன்றைக்கி வரைக்கும் எந்த நெகட்டிவ் இதுவும் இல்லை, நம்மளது எல்லாமே கரெக்டாக போயிட்டுருக்கு. ஸோ அதனால் ஒன் பை ஒன்னாக பண்ணுறாங்க. இப்போ கடைசியாக ஆப்புக்கு வந்திருக்காங்க. ஸோ இதனால தான் வந்து ஆப்பை சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ப்ளே ஸ்டோரில் இது பண்ணி ஆப்பை அவங்க பேன் பண்ணலை, சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. தெளிவாக புரிஞ்சுங்க, சஸ்பெண்டுனா ஆப்பை மறைச்சி வச்சுருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. எதுக்கான புதுசாக யாரும் டவுன்லோட் பண்ணக்கூடாதுன்றதுக்காகவும், யாரும் இது பண்ண, அதாவது திரும்பி இதில் ப்ரோ ப்ராசஸிங்கில் இருந்தால் அவங்களோட செக்கிங் ப்ராசஸ் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், யாரெல்லாம் இருக்காங்கன்னு வெரிஃபை பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டு தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா கேசஸ் அவங்க எடுத்து இப்படி தான் பண்ணியிருக்காங்க. நார்மலாக இருக்கணும் போது அதுக்கப்புறம் இது பண்ணி விட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா இதில் கேசஸ்லையும் அவங்க நார்மலாக இருக்குன்னு சொல்லி விட்டுருக்காங்க. இது இது மாதிரி தான் இப்போ நம்ம ஆப்பை வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த சஸ்பெண்ட்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ ஒரு இடத்துல சஸ்பெண்ட்னா ஒரு தற்காலிகமாக அவங்கள பணி நீக்கம் செய்கிறது, அதாவது தற்காலிகமாக ஒர்க் பண்ணாமல் பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் திரும்பி வந்து அவங்க கண்டினியூ பண்ண முடியும். ஸோ நார்மலாக இது நடக்கிற விஷயந்தான். இப்போ அந்த மாதிரி தான் இது பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்காக, அதாவது செக்கிங் ப்ராசஸ் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்காங்க.
அதனால் வந்து இப்போ ஆப்பு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க ப்ளே ஸ்டோர்லேருந்து. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இப்போது மேபி ஏன்னா இப்போ அவங்க சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவுன்றதுனாலையும் அவங்க செக் பண்ண நாளைக்கு மேபி ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களுக்கு இடையூறுகள் எதுனா வந்தால் ஆப்பு ரன் ஆகாத மாதிரி ஸ்டாப் பண்ணிட்டு செக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படியும் செக் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறமே தவிர ஆனால் இது வரைக்கும் பண்ணலை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஆப்பு செக் பண்ணுறதுக்காக இப்படி ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ இது உடனே என்ன பண்ணுவாங்க, நாங்கள் பார்த்தீங்களா நாங்கள் சொன்ன மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் லீகலாக நடக்கிற விஷயம், ஒரு யூஓடபிள் கேஸ் எடுத்தாங்கன்னா இந்த நடக்கிற விஷயம் இப்படி தான் ஃப்ளோவில் நடக்கும். அதை லாஸ் லாயராக இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக பண்ணுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் நான் முன்னாடியே சொல்லிவிட்டு நான் இது நான் நினச்சி பார்த்தியா நான் சொன்ன மாதிரி நடந்துச்சு பார்த்தியான்னு சொல்லி பல யூடியூப்லேயும் சில விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ ஆஸ் அ லாயராக இருக்கிறவங்களுக்கு ஸோ இதெல்லாம் நடக்கும்னு ஒன் பை தெரியும். நீங்களும் ஒரு லாயர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா இதெல்லாம் ஒன் பை ஒன் விசாரிப்பாங்கன்னு அவங்களும் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இது பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஏன்னா இப்போது க கௌதம் கார்த்திக்ன்றவர் வந்து அந்த யூடியூப்பில் அந்த காருக்குள்ளேருந்து பேசுவார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கேட்டிருப்பார். அதாவது நான் ஒரு பெண்ணை இருபது ரூபாய்க்கு வாங்கி என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு என்னோடய வீடியோ பார்க்குறதுக்காக நான் அவருக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் விற்கிறேன். அவர் வந்து அவரோட ஃப்ரெண்டுக்கு ரெஃபர் பண்ணும்போது அது இதை விற்கும் போது அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வர கமிஷனில் இவருக்கு நான் ஒரு அவர் கூப்பிட்டு வந்தாங்க ஒரு கார்ட் ஆஃப் கமிஷன் கொடுக்கும்போது லீகல்னு சொல்லியிருப்பார். அந்த வீடியோவில் அவர் லைவ் பேசும்போது அசோக் ஸ்ரீநிதி கிட்ட அந்த கொஸ்டின் கேட்கும்போது அவர் அசோக் ஸ்ரீநிதி இது லீகல்னு சொல்லியிருப்பார். ஆனால் இதே மைவித்தில் பண்ணால் அது இல்லீகல் அப்படின்வார். மணி ரொட்டேஷன் மணி ரொட்டேஷன் அப்படின்றதையும் சொல்லியிருப்பார். இங்கே மணி ரொட்டேஷன்றதுக்கு வந்து அதை பற்றியும் இன்றைக்கி நம்மளோட கா கம்பெனியை பற்றியும் ஃபுல்லாக ஒரு எக்ஸ்பிளைன் கார்த்திக் பிள்ளை சார் வந்து வீடியோ போட்டிருக்காரு. ஸோ அவர் ஒரு மீடியா ஜேர்னலிஸ்ட்டு, அவர் வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்களை என்கொயரி பண்ணி அவர் இது பண்ணி போட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து எல்லாமே ஒன் பை ஒன் என்கொயரி மட்டும்தான் நடந்துகிட்ருக்க தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை. என்கொயரி நடந்து எம்டி சார் வெளியே வந்த உடனே அடுத்தது கம்பெனி நடத்துறதுக்காக தான் எல்லா வழிகளும் பண்ணி பண்ணிகிட்ருக்காங்கோ. ஸோ இது எல்லாருமே தெளிவாக புரிஞ்சுங்க. ஸோ உங்களுக்கு இந்த வாய்ஸ் டாக்கு கொடுக்குற மூலமா இது ஒரு புரிதல் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆப் உடனே ஒர்க் ஆனோடனே நான் சஸ்பெண்ட் பண்ண உடனே இப்போ என்ன ஆச்சுன்னா உடனே ஆப்பை தூக்கிட்டாங்க, அவ்வளோதான் கம்பெனி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து நாங்கள் சொன்ன மாதிரியெல்லாம் நடந்துச்சு பற்றி, அசோக் சிங் சொன்னது நடந்துச்சு பற்றி அப்படின்ற மாதிரி ஒரு சிலரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் எதுவுமே இல்லை, ஒரு ப்ராசஸ் ஃப்ளோன்றது வந்து இப்படி தான் நடக்கும். ஸோ அதனால் வந்து யாரும் பேனிக்க வேணாம். கண்டிப்பாக எம்டி சார் வந்ததும் நம்ம கம்பெனி கண்டிப்பாக கண்டினியூவாக நடக்கும். ஸோ அடுத்தடுத்து ஒரு சில இது வந்து முடிஞ்சால் நான் வாய்ஸ் டாக்காக நான் முடிஞ்சால் உங்களுக்கு தரேன். ஸோ எனக்கு தெரிஞ்சதை ஒரு சில விஷயங்கள் ஒன் பை ஒன்னாக கொடுக்குறேன். இப்போதைக்கு இந்த தகவல் தான் நான் இப்போதைக்கு நான் கொடுக்கணும்னு நினச்சது. நன்றி.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோ கேட்டிருப்பீங்க. அதுபோல் வந்து யாரும் எதுவும் சொல்கிறத வந்து யாரும் நம்ப வேண்டாம். கண்டிப்பாக நம்ம எம்டி வெளியில் வந்து நமக்கான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லோரும் நம்புவோம். நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். கண்டிப்பாக நம்மளாம் ஏமாற மாட்டோம், ஏமாற்றப்பட மாட்டோம்.
கண்டிப்பாக நம்ம கம்பெனி வந்து நீண்ட நாள் லைஃப் லாங் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றத வந்து எம்டி வாயாலே வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம கம்பெனி வந்து நம்பர் ஒன் கம்பெனியாக மாறும். இதில் எந்த வித மாற்றமும் இல்லை. மீண்டும் ஒரு முறை நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். நன்றி, வணக்கம்.